Friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த S T K four one four one I C ஒரு ஃபால்ட்டாக இருந்துச்சு. சரி, அந்த ஃபால்ட்டு என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இதில் என்ன பிரச்சனைன்னு. அதை பற்றி உங்களுக்கும் சொல்லலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐசியில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வோல்ட்டு பார்த்தீங்கன்னா S T K four one four one அந்த ஸ்டீரியோ போர்டுக்கு வந்து நம்ம வோல்ட் வந்து அதிகமாக கொடுத்துக்கிறோம். அந்த பிரச்சனால பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கருகி போயிருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குது, இந்த ரெசிஸ்டர் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் வோல்ட்டில் ஒரு ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கருகி போயிடுச்சு. இந்த பிரச்சனை எதனா எது எதனால பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஐசிக்கு வந்து வோல்ட்டு பார்த்தீங்கன்னா அதி அதிகமான வோல்ட்டு போயிருக்குது. அந்த அதிகமான வோல்ட்டு போனதால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா கருகி போயிருக்கும். இந்த ரெசிஸ்டர் எதனால் போனதுன்னு நம்ம பார்த்தோம். மீதி ஏதோ காம்பவுண்ட்ஸ் ஏதோ போய்க்குதான்னு செக் பண்ணி பார்க்கும்போது வேறு எதுவும் போகல. இந்த ஒரே ஒரு ரெசிஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா கருகி போயிருக்கும். சரி, இந்த ரெசிஸ்டரை கழட்டி நம்ம போட்டு பார்க்கலாம். வேறு போட்டு ஒர்க் ஆகாத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா க்ளியராக ஒர்க் ஆனிச்சு. இந்த ரெசிஸ்டர் வேல்யூ வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ரெசிஸ்டரை கழட்டிங்க பாருங்கள். நான் ஸ்டார்டிங் வச்சு ரெசிஸ்டர் நீங்கள் கழட்டிங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அங்கே போட்ட ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கழட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருகி போய்க்குது, உங்களுக்கே தெரியும் எப்படி பார்த்தீங்கன்னா கருகிக்குதுன்னு. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம வோல்ட் வந்து அதிகமாக போனதுனால ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா கருகிருக்கும். இதோட வேல்யூ என்னென்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் இ செவன் அந்த அந்த டைப் கொண்ட ரெசிஸ்டர் தான் நம்மளுக்கு கருகி போய்க்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீக்கர், அதாவது நம்ம ஸ்பீக்கர் லைன் கொடுக்கறதுனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த ஃபோர் இ செவன் இந்த ரெசிஸ்டர் நம்ம கழட்டிட்டு வேறு ரெசிஸ்டர் போட்டு நம்ம ஒர்க் பண்ணி பார்த்ததுல நல்லா நீட்டாக ஒர்க் ஆனிச்சு. இந்த ஃபால்ட் எப்படி என்ன ஏதுன்னு நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து நீங்கள் பார்த்து கருகி அந்த ஸ்மெல் அந்த ஸ்மோக் வரும்போது நீங்கள் இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி நீங்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த ரெசிஸ்டர் கருகி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற காம்பவுண்ட்ஸு எல்லாமே போயிடும். நான் வந்து போட்டு உடனே பார்த்ததில் ஆம்ப் ஆஃப் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து இந்த ரெசிஸ்டர் மட்டும் போயிருந்துச்சு. அதனால் நம்ம இந்த ரெசிஸ்டர் மட்டும் மாற்றிட்டு போட்டு வோல்ட்டு கரெக்டான வோல்ட்டு கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்ததுல நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணுச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லலாம்னு இந்த வீடியோ. இந்த ரெசிஸ்டர் மாற்றத்தில் நம்மளுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒர்க் பண்ணுச்சு. சரி, இந்த டவுட்டு நான் உங்களுக்கும் சொல்லலாம்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த ரெசிஸ்டர் கழிச்சுன்னு நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த ரெசிஸ்டர் கழட்டிட்டு நீங்கள் வேறு ரெசிஸ்டர் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த போர்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் இருக்குது. வேறு காம்பவுண்ட்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக இருந்துச்சு. அப்படி சொல்லி அந்த ரெசிஸ்டர் மட்டும் மாற்றிட்டு இந்த போர்டை நம்ம போய் ரீயூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி சொல்லலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.